ஒரு ஆயிரக்கணக்கான அதிகாரி வந்திருப்பாங்க இன்னைக்கு ஒரு யானை இறந்திருந்தா. ஆனா இன்னைக்கு ஒரு மனிதன் இறந்ததுனால எந்த அதிகாரியும் வர மாட்டேங்கிறாங்க. அதனால உயர் அதிகாரிகள் கண்டிப்பா இங்க வரணும், இதுக்கு உண்டான பதிலை சொல்லணும். இந்த தீர்வு வந்து நிரந்தர தீர்வா வேணும்னு சொல்லி நாங்க ஒரு நாள் ரெண்டு நாளா இல்ல, வருஷ கணக்குல கேட்டுட்டு இருக்கோம். நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கக்கூட தயாரா இருக்கோங்கிறத நான் சொல்லிக்கிறேங்க. இது.
துடியலூர் அருகே பன்னிமடை தாளியூர் பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் மளிகை கடை நடத்தி வந்த நடராஜ் தடாகம் சாலையில் நடைபயிற்சிக்கு சென்றபோது வனப்பகுதியில் இருந்து உணவு தேடி வந்த காட்டு யானை தாக்கியதில் உயிரிழந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு அங்கு குவிந்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் காட்டு யானைகள் ஊருக்குள் வராமல் தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு தடாகம் காவல்துறையினர், கோவை வனத்துறையினர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் வந்து மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். வனத்துறை யானையை பிடிக்க கும்கி யானைகள் அனுப்பப்படும் என உறுதியளித்த பிறகு மக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். பின்னர் உடலை வனத்துறையினர் எடுத்து செல்ல முயன்றபோது பொதுமக்கள் மீண்டும் மறியலில் ஈடுபட்டு யானையை பிடித்து வேறு இடத்திற்கு மாற்ற உறுதியளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். வனத்துறை உயர் அதிகாரிகள் உடனடியாக ஆலோசனை செய்து கும்கி யானைகளை கொண்டு வந்து யானையை பிடிக்க நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டதை உறுதி செய்து அந்த உத்தரவின் நகலை பொதுமக்களிடம் காட்டினர். இதையடுத்து உறவினர்களும் பொதுமக்களும் உடலை ஒப்படைக்க சம்மதித்தனர். இந்த சம்பவம் காரணமாக காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரண்டு மணி வரை அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
kovai மாவட்டம் வடக்கு வட்டம் தடாகம் பகுதியிலே தாளியூர் கிராமத்திலே காட்டு யானை தாக்கி ஒரு பொதுஜனம், நடராஜன்கிற பொதுஜனம் இறந்துட்டாரு. அவர் வீட்டில் வீட்டு வாசல்ல இறந்துட்டாரு. அஞ்சே முக்கால் காலையில் அஞ்சே முக்கால் மணிக்கு. இது குறித்து தகவல் கிடைச்சதையுமே அருகில் உள்ள விவசாயிகள் அனைவரும் கட்சி சார்பற்று ஒன்று கூடி அரை அனைத்து அரசியல் அரசியல் கட்சிக்காரர்களும் சேர்ந்து வனத்துறை அலுவலருக்கு தகவல் கொடுத்து இங்கே சடலத்தை எடுக்கக்கூடாது, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னு கேட்டு மறியல் பண்ணினாங்க. அதில் வடக்கு kovai வடக்கு ஆர்டிஓ கோவிந்தன் அவர்களும் வட்டாட்சியரும் வந்தாங்க. வனத்துறை அதிகாரிகள் ஏசிஎஃப் வந்த வந்தாங்க. விவசாயிகள் வைத்த கோரிக்கை என்னன்னா நிறைவேற்ற முடியாத கோரிக்கை அல்லங்க. நிறைவேற்ற நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கை லாங் ப்ராசஸ். வன உயிரினங்கள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தணுங்கிறது லாங் ப்ராசஸ். அது இங்கே இவங்க இந்த போரத்தில் கேட்டால் கிடைக்காது. இப்போ செத்து போன உயிரை திருப்பி கேட்கல, வேற எதுவுமே கேட்கல. இந்த காட்டு யானைகள் வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டப்படிக்கு மனித உயிரை கொன்றால் அதை டிரான்ஸ்லோகேட் பண்ணலாம். அதுக்கு மடங்கலைன்னா அதை சுட்டு கொல்லறதுக்கு வனத்துறை அதிகாரிக்கு, மாவட்ட வன அதிகாரிக்கு அதிகாரம் இருக்குது. அந்த லெவலுக்கு போகாமல் இதை டிரான்ஸ்லோகேட் பண்ண சொல்லி கேட்டோம். அதுக்கு மாவட்ட வன அலுவலர் வந்து கேட்டு தலைமை பிசிசிஎஃப் கிட்ட லெட்டர் கொடுத்தா தான் நாங்கள் அதை பரிசீலிக்க முடியும்னு அங்கே வன தலைமை அலுவலகத்தில் சொல்கிறாங்க. வன வனத்துறை தலைவர் சொல்கிறாரு. இங்கே டிஎஃப்ஓ கிட்ட கேட்டால் அனுமதி கேட்டு கடிதம் எழுதியிருக்குன்னு முதல்ல சொன்னாங்க. ஏஜிடிபி மீட்டிங்லேயே விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திலேயே அப்படி சொன்னாங்க. அப்படி எழுதாமையே எழுதுந்தாங்க, பொய் சொன்னாங்க. அதனால் நாங்கள் இப்போ எழுதுனா லெட்டர் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். இதுக்கப்புறம் ஏசிஎஃப் வந்து டிஎஃப்ஓ கிட்ட பேசி ஒரு லெட்டரை எழுதியிருக்காங்க. இப்போது அதில் இந்த மாதிரி அதை டிரான்ஸ்லோகேட் பண்ணி ஆனைமலை ரிசர்வ் டைகர் ரிசர்வாயர் கொண்டு போய் சேர்த்தோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த டிஎஃப்ஓ லெட்ரு பிசிசிஎஃப்க்கு எழுதியிருக்காரு. இந்த அளவில் வெற்றி. இது மேற்கொண்டு நாங்கள் இந்த டிஎஃப்ஓ லெட்டரை என்க்ளோஸ் பண்ணி பிசிசிஎஃப்க்கு ஒரு மெயில் அனுப்ப போகிறோம். இந்த மாதிரி மனித உயிர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே இதுக்கு நீங்கள் பர் பர்மிஷன் கொடுத்தாகணும். கொடுக்கலன்னா இந்த யானை மறுபடியும் எத்தனையோ உயிரை கொண்டு போடு. அப்படி நீங்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கொடுக்கலைன்னா உயர் நீதிமன்றத்தை நாடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு ஒரு கடிதாசி இப்போ அனுப்ப போகிறோம், மெயிலில் அனுப்ப போகிறோம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு நடவடிக்கைகள் அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணணுங்கிறதுக்காக கீழே அதிகாரிகள் இப்படி பண்ணுறாங்க. அதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகணுங்கிறத அந்த நோக்கத்தில் நாங்கள் அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு இதை கொண்டு வந்திருக்கோம்.
நாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தாளியூர் பகுதியிலே இன்று காலை காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் இது போன்று இந்த பகுதியிலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. காட்டு யானைகளுடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதனை கட்டுப்படுத்தும் அளவிற்கு வனத்துறை பணியாளர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருப்பதனால் அதனை இதுவரை யாரும் கட்டுப்படுத்த முடியவில்லை. இன்று காலை நடைபயிற்சிக்கு அல்லது தனது வீட்டுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த ஒரு முதியவர் வந்து இன்றைக்கு காட்டு யானை தாக்கி இறந்திருக்கிறார். அதற்கு உரிய நடவடிக்கைகளை வனத்துறை எடுத்து மேற்கொண்டும் உயிரிழப்புகள் ஏற்படுத்தாத வரையிலே இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட ஒரு மக்கள் வாழும் பகுதியாக வனத்துறை மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சாதி மதம் கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தின் மூலமாக தமிழக அரசையும் வனத்துறையும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். அதுபோலவே காட்டுப்பன்றிகளுடைய பிரச்சனையும் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. வன எல்லையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு காட்டுப்பன்றிகளை சுட வேண்டும் என்கின்ற அரசு ஆணை வந்து தடாகம் சுற்றுவட்டார பகுதிகளிலே அதை செயல்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. காரணம், அவை அந்த பகுதிகளுக்குள்ளே அடங்கி இருக்கின்றன. எனவே உரிய திருத்தங்கள் செய்து வனத்துறை தடாகம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மலை சூழ்ந்த பகுதிகளிலும் தனதுடைய அரசாணையை நிவர்த்தி செய்து திருத்தி காட்டுப்பன்றிகளை சுட்டுக்கொள்ளவும் விவசாய பயிர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கவும் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியிலே நடைபெற்ற இந்த உயிரிழப்பு வனவிலங்குகளால் தாக்கப்பட்டு மனிதர்கள் வாழ்விற்கு உயிரிழக்கக்கூடிய கடைசி நிகழ்வாக இருக்க வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை வனத்துறை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் மன்றாடி அரசனை கேட்டுக்கொள்கிறோம். வந்துங்க ஒற்றை யானை, அதாவது ஒற்றை காட்டு யானை வந்து தொடர்ந்து விவசாயிகளுடைய விளைநிலங்களில் புகுந்தும் விவசாயிகளுடைய வீட்டு கதவுகளை உடைத்தும் தினந்தோறும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. எனவே ஒற்றை யானையை பிடித்து இடமாற்றம் செய்ய வேண்டும். இரண்டாவது, காட்டு பன்றிகளை சுடுவதற்கு உரிய அரசாணைகளை திருத்தி அவற்றை மூன்று கிலோமீட்டர் என்பதற்காக ஒரு கிலோமீட்டர் அளவிலே அதை வைத்து உடனடியாக அதை சுட்டுக்கொள்ள அரசு அனுமதிக்க வேண்டும்.
வணக்கங்க, என் பேர் மகாலட்சுமிங்க. அதாவது வந்து வனவிலங்கு தாக்கி காலையில ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறாரு, சரிங்களா? அப்ப வந்து வனத்துறை அதிகாரிகள் வந்து ஒரு டிஎஃப்ஓ ஒரு கலெக்டரோ வர கிடையாதுங்க. இதுவே ஒரு யானை வந்து இறந்துருச்சுன்னு வைங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு அரசு அதிகாரிகள் இங்க வந்து நின்று இருந்திருப்பாங்க. அப்ப வந்து அவங்க வராத ஒரு சூழ்நிலையில மனித உயிர்கள் வந்து ரொம்ப விலை மதிப்பற்ற ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. ஒரு மனிதன் இறந்துட்டா அப்படிங்கிறதோட முடிஞ்சிடுறாங்க. ஆனா ஒவ்வொரு விவசாயி வந்து எப்படின்னா டெய்லி இறந்துட்டு இருக்காங்க. எப்படின்னா லட்சக்கணக்கில் நம்ம முட்டுவலி போடுறோம், ஒரு வெள்ளாமையை கொண்டு வர்றோம். அப்படி கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில வந்து கடைசி ஒரு ரெண்டு நாள்ல வந்து ஒரே நாள்ல யானை வந்து தும்சம் பண்ணிட்டு போயிடுறது. அப்ப அது போக இப்ப காட்டு பன்றி அதிகமா இருக்குங்க. காட்டு பன்றியை சுட்டுக் கொல்றதுக்கு அனுமதி கொடுத்திருக்கேன்னு சொல்லி அரசாங்கம் சொல்லுது. இது வந்து வெறும் கண் துடைப்பு. நூத்துக்கு இருநூறு சதவீதம் வந்து இது வெறும் கண் துடைப்பு. நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த இந்த மலைக்கும் அந்த மலைக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கேப் தான் இருக்கு. ஒரு ரெண்டு மலைக்குள்ள எடை இடையில இருக்கக்கூடிய ஒரு கேப்பே வந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு. அப்ப அந்த அஞ்சு கிலோமீட்டர் கேப்ல இந்த காட்டு பன்றி எந்த அளவுக்கு சுடுறதுக்கு சாத்தியம் அப்படிங்கறத அரசாங்கம் எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொன்னா நல்லா இருக்கும். இந்த அஞ்சு கிலோமீட்டர்ல வந்து ஒரு காட்டு பன்றியும் கூட சுட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து அந்த ஒரு ஜீவோ பாஸ் பண்ணி அரசாங்கம் வந்து போட்டிருக்குன்னு சொன்னா அந்த அந்த அரசாங்கம் எதுக்கு நம்மளுக்கு? அப்ப வந்து ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இந்த வனவிலங்குகள் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பாத்தீங்கன்னா எல்லாமே கண் துடைப்பு நாடகம் மட்டுமே நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில வந்து அஞ்சரை மணி அஞ்சே முக்காலுக்கு ஒரு நபர் வந்து வெளியே வர்றாங்க. உங்களுக்கு தெரியும், விவசாயிகள் வந்து காலையில நாலு மணிக்கே காட்டுக்குள்ள போகக்கூடிய ஆட்கள். ஆனா இன்னைக்கு விவசாயி நிலத்துக்குள்ள விவசாயி போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கு. ஏன்னா காட்டு பன்றி வந்துச்சுன்னா அந்த அந்த நிலத்துல அப்படியே தங்கிடுறது, வெளியே போகிறது இல்ல. யானைகள் வந்து கிட்டத்தட்ட காலையில ஏழு மணி வரைக்குமே வெளியே சுத்திட்டு இருக்கு. அப்ப வந்து ஒரு விவசாயி எப்படி விவசாயம் பண்றது, அந்த சூழ்நிலை எப்படி நாங்க கொண்டு போறது? இன்னைக்கு காலையில ஒரு உயிர் இழந்திருக்குன்னா அந்த அந்த உயிரை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு இதுல வந்து கலெக்டர், மாவட்ட ஆட்சியரும் அரசாங்கமும் அரசு அதிகாரிகளுக்கும் தலையாய கடமை. ஆனா ஒவ்வொரு உயிரும் வீணா பலியாகிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ல பலியான பரவாயில்ல, ஆக்சிடென்ட்ங்கிறது வந்து எல்லாத்துக்கும் நடக்கும். ஆனா இதுவும் ஒரு ஆக்சிடென்ட் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் வந்து இது வனவிலங்குகள்னால் ஏற்படக்கூடிய ஆக்சிடென்ட் டெய்லி டெய்லி நடந்துட்டு இருக்கு. வனவிலங்குகள் டெய்லி ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு இருந்ததுன்னா இந்த சூழ்நிலையை நம்ம எங்க கொண்டு போய் சொல்றதுங்க? இப்ப வந்து ஒரு ஆயிரக்கணக்கான அதிகாரி வந்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரு யானை இறந்திருந்தா, ஆனா இன்னைக்கு ஒரு மனிதன் இறந்ததுனால எந்த அதிகாரியும் வர மாட்டேங்கிறாங்க. அதனால உயர் அதிகாரிகள் கண்டிப்பா இங்க வரணும், இதுக்கு உண்டான பதில சொல்லணும். இந்த தீர்வு வந்து நிரந்தர தீர்வா வேணும்னு சொல்லி நாங்க ஒரு நாள் ரெண்டு நாளா இல்ல, வருஷ கணக்குல கேட்டுட்டு இருக்கோம். நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கக்கூட தயாரா இருக்கோங்கிறத நான் சொல்லிக்கிறேங்க. இது.